வணக்கம் அன்பு அன்பர்களே, ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை வார ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். ஒவ்வொரு வாரமும் இதை பார்க்கிறவங்களோட எண்ணிக்கையும் இதை பயன்படுத்துகிறவங்களோட எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கு. இந்த வாரம் உங்கள் ராசிக்குரிய சூட்சம ரகசியங்கள் என்ன, வெற்றி பெறக்கூடிய மந்திரங்கள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரத்தில் என்ன பண்ணனா நன்மை ஏற்படும் என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். வாருங்கள், பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களும் அதற்குரிய சூட்சமங்களையும் தெரிந்து கொண்டு இந்த வாரத்தை உங்கள் உழைப்பால் வெல்லுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, பன்னிரெண்டு ராசிக்குரிய இந்த வார பலன், அதாவது சரியாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதியிலிருந்து செப்டம்பர் வரக்கூடிய சனிக்கிழமை வரைக்கும், அதாவது செப்டம்பர் நான்கு வரைக்கும் ராசி பலன்களை பார்க்க போகிறோம். போகிறோம் முதலில் மேச ராசி அன்பர்களுக்கு. மேச ராசி அன்பர்களுக்கு சூரியன் புதன் குரு சாதக நிலையில் உள்ளார். முருகனின் ஆசீர்வாதமும் முருகனின் பார்வை உங்கள் மீது இந்த வாரம் விழுக விழுக மாற்றங்கள் வரும். இந்த வாரத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாருங்கள். ஓம் சரவணபவ என்கின்ற மந்திரத்தை உச்சரியுங்கள். வாகனங்களில் செல்லும் போது வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திரத்தை மனதில் நினைத்துக் கொண்டு செயல்படுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருக வழிபாட்டை செய்யுங்கள். அடுத்தது ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெற்றி தேடி வரக்கூடிய வாரம். மன கஷ்டங்களும் குழப்பங்களும் தொல்லைகளும் ஏற்பட்டாலும் அதை தாண்டி யார் ஒருவர் முன்னேறி செல்கிறார்களோ அவர்களுக்கு, கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வெற்றி பெரிய அளவில் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் மிக முக்கியமாக வழிபடுவது குரு வழிபாட்டைத்தான். இந்த வாரம் வாய்ப்பிருப்பவர்கள் வியாழக்கிழமை விரதமிருந்து அன்னதானம் தாருங்கள். வியாழக்கிழமை ஜீவசமாதிக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். அன்னதானம் தர விருப்பம் இருக்கிறவங்க நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டர் தொடர்பு கொண்டு உங்களால் ஆன சிறு தொகையையும் கொடுத்தும் கூட அன்னதானத்தில் கலந்து கொள்ளலாம். ஓம் குருவே நமக என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை இந்த வாரத்தில் உச்சரியுங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு நிச்சயமாகவே ஏற்படும்.
இருப்பது மிதுன ராசி அன்பர்கள். குரு ராகு கேது புதன் நன்மையை வழங்குபவராக ராமரின் ஆசிர்வாதமும் ஆஞ்சநேயரின் ஆசிர்வாதமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பலமாக இருக்கின்றது. தூர தேசத்திலிருந்து நல்ல விஷயங்கள் வரும். இந்த வாரத்தில் பயணம் சென்று ஏதாவது தொழில் முயற்சி செய்கிறீங்க, ஏதாவது தேவைக்காக போகிறீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி எழுதி இந்த வாரம் மிதுனராசிக்காரர்கள் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வெற்றி பெற வேண்டுமென நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். பார்க்க இருப்பது கடகராசி. புதன் சூரியன் சந்திரன் அனுகூல பலன்களை தரக்கூடியவராக இருக்கின்றார். குருவும் வாயுவும் சேர்ந்து உங்களுக்கு இந்த வாரம் பலம் தருவதால் குருவாயூரப்பனை இந்த வாரம் நீங்கள் வழிபடுவது வளத்தை நலத்தை சகல ஐஸ்வர்யங்களையும் ஏற்படும். ஓம் குருவாயூரப்பனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இந்த வாரம் நீங்கள் இருபத்தேழு முறை தினமும் சொல்லி வாய்ப்பிருக்கிறவங்க குருவாயூர் சென்று வழிபட்டு வரலாம். அல்லது குருவாயூருக்கு ஒரு காணிக்கையை எடுத்து வைத்து வழிபட்டால் கடராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வெற்றி கிட்டும். கிட்ட வேண்டுமென நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
பார்க்க இருப்பது சிம்ம ராசி. இந்த மாதமே சிம்ம மாதம்தான். சிம்ம ராசிக்கு பலம் தரக்கூடிய மாதம்தான். தைரியமாக இந்த மாதத்தில் புது முயற்சிகளில் இறங்குங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குரு புதன் சூரியன் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. முருகன் பகவான் வெள்ளி வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருக பகவான் இந்த வாரம் சென்று வழிபட்டு வருவது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் சரவண பவ ஓம் முருகா என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி இந்த வாரம் நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வளம் நலம் சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். ஏற்பட வேண்டுமென நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். பார்க்க இருப்பது கன்னி ராசி. கேதுவும் புதனும் அனுகூல அமர்வில் உருந்து இருப்பதால் சிவ வழிபாடு இந்த வாரம் சிறந்தது. சிவனை தேடிச் சென்றால் இந்த வாரம் உங்களுக்கு யமபயம் எவன் பயமும் வராது என்பதுதான் இதன் ஐதீகமே. ஓம் நமசிவாய என்கின்ற மந்திரத்தை இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஆத்மார்த்தமாக சொல்லி வழிபட்டால் எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவரும் வழிபட்டு வளம் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திங்கட்கிழமை விரதமிருந்து சிவன் கோயிலில் போய் வழிபட்டுட்டு வாங்க, வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும்.
பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்கள். குருவும் சுக்கிரனும் இந்த வாரத்தில் உங்களை பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மையை தரும். சுக்கிரன் செல்வத்தை வாரி வாரி வழங்குவார். துலாம் ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நல்ல குருவையும் சுக்கிர பகவானை வேண்டி வணங்கி வாழ்த்தி இந்த வாரத்தில் செயல்படுங்க. ஓம் சுக்கிர பகவானே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். இந்த வாரத்தில் கண்டிப்பாக வெள்ளி சார்ந்த ஒரு வெள்ளி மோதிரமோ வெள்ளி காயினோ வாங்குவது நல்லது. வெள்ளி காயின் வேணுங்கிற நினைக்கிறவங்க வெள்ளி மோதிரம், வெள்ளி கோமதி சக்கர மோதிரம், வெள்ளி ஆமை மோதிரம் தேவைப்பட்டால் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்காக பூஜை செய்து அனுப்புகிறோம். இந்த வாரம் இதை வாங்குவது உங்களுக்கு பலம் என்பதால் இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள், வளம் பெறுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்கள். சூரியன், குரன், குரு, புதன் நல்ல நிலையில உங்களுக்கு இருக்கிறார் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் இரவு பயணத்தை தவிர்த்துருங்க. இந்த வாரத்தில் குடும்பத்தில் ஏதாவது பேச்சுவார்த்தைகள், சண்டை சச்சரவுகள் வந்தால் அமைதியாக இருந்து செயல்படுவது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். விநாயகர் பகவானை தேடி சென்றால் இந்த வாரத்தில் வரக்கூடிய வினைகள்லாம் காணாமல் போகும். ஓம் சக்தி கணபதியே நமோ நம, ஓம் கம் கணபதியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபடுங்கள். இந்த வாரமே வெற்றிகரமான சக்தி மிக்க வாரமாக உங்களுக்கு அமையும்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்கள். புதன், கேது, சந்திரனால் நன்மையில் கிடைக்கக்கூடியது. அனுமன் வழிபாடும் கிருஷ்ண பகவானின் வழிபாடும் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தி தரும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம என்கின்ற மந்திரத்தை மகர ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இருபத்தி ஏழு முறை ஆத்மார்த்தமாக உச்சரித்து வழிபாடுகளை செய்தீர்கள் என்றால் வளம், நலம், சகல ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். ஏற்பட வேண்டுமென நான் மனதார பிரார்த்திக்கின்றேன் மகர ராசி அன்பர்களுக்காக. தனுசு ராசி அன்பர்கள், சந்திரன், ராகு, கேது தாராளமாக உங்களுக்கு தனவரவை தரக்கூடிய வாரமாக இருக்கின்றது. குடும்பத்தில் நற்செய்திகளும் நல்ல சூழல்களும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கின்றது. குலதெய்வத்தை இந்த வாரத்தில் நீங்கள் வழிபடுவது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். ஓம் காமாட்சமனே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இந்த வாரத்தில் நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொன்ன வழிபட்டீர்கள் என்றால், நாளை தொடங்கினீர்கள் என்றால் வெற்றி பெருகிக் கொண்டே இருக்கும். பெருக வேண்டுமென நானும் மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க பணமுடன்.
அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்கள். புதன் சுக்கிரன் பலமாக இருக்கின்றார், நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கின்றார். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் விரதமிருந்து துர்கைக்கு குங்கும அர்ச்சனையும் எலுமிச்சம்பழ தீபமும் போட்டு வழிபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த வாரத்தில் சகல ஐஸ்வர்யங்களுமே பெருகும். ஓம் துர்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். தினமும் அற்புதமான சிவப்பு குங்குமத்தை இந்த மந்திரத்தை சொல்லி வச்சுட்டு இந்த வாரம் செயல்படுங்க. நல்ல வெற்றிகள் ஏற்படும். கருப்பு திராட்சையை வாய்ப்பு இருக்கிறவங்க அன்னதானம் தாருங்கள். சகல ஐஸ்வர்யங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு பெருக வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது மீன ராசி அன்பர்கள். சுக்கிரன் புதன் சனி அதிசத்தை வாரி வழங்குகிறார். குரு வழிபாடு இந்த வாரத்தில் பலத்தை தரும். நர்பவி என்கின்ற மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி காகத்திற்கு உணவு தந்து இந்த வாரத்தை செயல்படுங்கள். இந்த வாரமே உங்களுக்கு வெற்றிமிக்க வாரமாக நிச்சயமாகவே அமையும். அமைய வேண்டுமென நானும் பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள்.
ஆனந்த வணக்கம். ஸ்ரீ குபேர குருஜியின் தன்னை உணர்ந்து தரணியை வெல்லும் பண வளக்கலை பயிற்சிகள். ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு சென்னை, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது திருச்சி, செப்டம்பர் ஐந்து கோவை, செப்டம்பர் பனிரெண்டு சேலம். கடன் பிரச்சினை தீர, பணத்தடை சரியாக, வாழ்வில் வெல்ல கலந்து கொள்ளுங்கள் பண வளக்கலை.
வளம் பெறுங்கள். அன்பு அன்பர்களை, பனிரெண்டு ராசிக்குரிய ராசி பலன்களையும் அதற்குரிய சூட்சமமான மந்திரங்களையும் பதிவு செய்துள்ளேன். உங்கள் உழைப்பின் மீது நம்பிக்கை வைத்து நேர்மறை ஆற்றலுடன் நான் சொன்ன மந்திரத்தையும் பயன்படுத்தினீர்கள் என்றால் ஒவ்வொரு வாரமும் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாகவே கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் அதன் மூலமாக கிடைக்க வேண்டும் என நானும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வாய்ப்பிருக்கக்கூடிய அனைவருமே என்னை வந்து சந்தியுங்கள். நாங்கள் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்புகளில் வந்து கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் தர முடியும். பல நபர்களின் வாழ்க்கையில் கடன் இல்லாமல் பணப்பிரச்சனை இல்லாமல் வெற்றியை உருவாக்கி தந்து கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்க்கையிலும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற வாருங்கள் அக்ஷயம் டிவைன் சென்டருக்கு. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலை ராசி பலனில் சந்திக்கும் வரை நாங்கள் இப்போதிலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு நல்லதாக கொடுக்குறோம். எங்களை தொடர்பு கொள்வதற்கும் நாங்கள் தினமும் கொடுக்கக்கூடிய ஆன்மீக ரீதியான விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்க் கிளிக் பண்ணி அதில் வந்து மெம்பர்ஷிப் ஆக்கிக்கங்க. It's a free membership. அதில் உங்களுக்கு நிறைய விவரங்கள் தொடர்ந்து கொடுக்குறோம். நீங்கள் பயன்படுத்தி பலன் பெற்றுக் கொள்ளலாம். நன்மைகள் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு அற்புத சூட்சும பதிவில். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. நாளை தேய்பிறை அஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி. வழிபடுங்கள், வளம் பெறுங்கள். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள் நல்வாழ்த்துக்கள்.